அல்லல்லா அக்கா, என்னாச்சு? நான் நோன்புக்கான நியதுவாவை இது வரைக்கும் சொல்லவே இல்லை. பாதி பொழுது கழிஞ்சு போச்சு. நோன்பு அல்லாஹ் எப்படி ஏத்துக்குவான்? அல்லாவே, இதுக்கு தான் இவ்வளோ அவசரப்பட்டியா? முதல்ல நியத்துன்றது நம்ம உள்ளத்தை சார்ந்ததுமா. நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, எவர் ஒருவர் ஃபஜருக்கு முன்னால் நோன்பின் நியத்தை மேற்கொள்ளவில்லையோ அவருடைய நோன்பு அல்லாவிடத்திலேயே ஏற்கப்படாதுன்னு. நேற்று நைட்டே நீ நான் நோன்பு நோக்கிறேன்னு சொல்லி மனதால நீ நினைச்சாலே அதுவே நியத்துதாம்மா. அப்படியாக்கா, நான் பயந்தே போயிட்டேன். நோன்புக்காக ஒரு குறிப்பிட்ட துவாவை ஓதி வார்த்தைகளால நியத்து வைக்கிறது ஒரு ஃபித்தத் ஆகுமா. இது நம்முடைய மார்க்கத்துல புதுமையாக நுழைக்கப்பட்ட வார்த்தை தாமா இந்த நோன்புக்கான நியத் துவா. இப்போ எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சுக்கா. நமக்கே தெரியாம நம்ம நிறைய பித்தத்தான காரியங்களில் ஈடுபடுறோம். அல்லாஹ் எல்லாரையுமே நேர் வழிபடுத்துவானாக. ஆமீன். ரேஷ்மி, எந்திரிம்மா, சஹருக்கு நேரம் ஆயிருச்சு. அம்மா, நான் சஹர் செய்யலம்மா, அப்படியே நோன்பு வச்சுக்கிறேன். நேற்று நைட்டு சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருக்குமா. பாங்கு சொல்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எழுப்புங்கம்மா, அது வரைக்கும் நான் தூங்குறேன். யா அல்லா, சஹர் செய்யாமல் நோன்பு வைக்கக்கூடாதுமா. அப்படியா? ஏம்மா? ஏன்னா நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் சஹர் செய்யுங்கள், நிச்சயமாக அதில் பர்க்கத் இருக்கிறது என்று. அதனால சஹர் செய்யணுமா. உன்னால சாப்பிட முடியலனாலும் பசிக்கல அப்படின்னாலும் ஒரு பேரிச்சப்பழத்தையாவது சாப்பிட்டு சஹர் செய்யுமா, நல்லா பர்க்கத் செய்வாமா. அப்படியா? சரிம்மா, நான் சஹர் செய்கிறேம்மா, இதோ வரேம்மா. சரிம்மா. ரேஷ்மி, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ஆ, எனக்கு பீரியட்ஸ் டைம்லக்கா நோம்போ இல்லை தொழுகையும் இல்லை, அதான் வேற என்ன செய்யறது, போர் அடிக்குதுன்னு சொல்லி உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்கேன். யா அல்லா, இந்த மாதத்தை நீ இந்த மாதிரி வீணாக்காதம்மா. உனக்கு நோம்போ தொழுகையும் இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி நேரத்தில் வேற நிறைய நல்ல அமல்கள் செய்ய முடியுமா? அப்படியா? என்னென்னக்கா? நாம தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தவறுகள் செஞ்சிருப்போம். அதுக்காக அல்லா கிட்ட மன வருந்தி பாவ மன்னிப்பு கேட்கலாமா? இந்த மொபைல்ல வேற என்னென்னமோ கேட்கறதுக்கு பதிலா திருக்குரானோட தர்ஜுமா ஓதி புரிஞ்சுக்கலாமா? இல்லையா மொபைல்ல ஹதீஸோ துவாவோ ப்ளே பண்ணி கூட கேட்கலாம். நோம்பாளிகளை கூப்பிட்டு இஃப்தார் செய்யலாம், அதிகமாக திகர் செய்யலாம், அதிக அதிகமாக சதக்கா கொடுக்கலாம். உன் முன்னாடி யாருக்காவது உதவி தேவைப்பட்டது அப்படின்னா நீ அவங்களுக்கு போய் உதவி செய்யலாம். உதாரணத்துக்கு நம்ம அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நீ போய் உதவலாம். அதுவும் ஒரு நல்ல அமல்மா. இதெல்லாம் அல்லாவுக்கு மிகவும் பிடித்தமான காரியங்கள். இப்படி இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இந்த மாதிரி நேரத்தில் செய்யறதுக்கு. இவ்வளோ விஷயங்கள் இருக்கா? இப்போதான்க்கா எனக்கு தெரியுது. சுப்ஹான் அல்லாஹ். ஹே, நோன்பு திறக்க இன்னும் 3 நிமிஷம் இருக்கு. அதுக்குள்ள அவசரப்பட்டு நோன்பு திறந்துட்ட. திங்கிறதுக்கு போய் இப்படி அலையிற? நான்லாம் பாரு 10 நிமிஷம் கழிச்சு தான் நோன்பே திறப்பேன். நீ என்னடானா இவ்வளோ சீக்கிரமா நோன்பு திறந்துட்ட? ரேஷ்மி, அவ செஞ்சது சரியான விஷயம்தான், நீ சொன்னதுதான் தப்பு. ஒருபோதும் நம்முடைய இஃப்தியார் நேரத்தை நம்ம தாமதப்படுத்தவே கூடாது. இன்னும் பார்த்தா அவ செஞ்சது எவ்வளவு நன்மையான விஷயம் உனக்கு தெரியுமா? நன்மையா? என்னமா சொல்றீங்க? நோன்பு துறப்பதை விரைவுபடுத்தும் வரை மக்கள் நன்மையில் ஈடுபட்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. நாம அல்லாஹ்விடத்துல நம்மளுடைய பலவீனத்தை தான் காட்டணுமே தவிர நம்மளுடைய பலத்தை காட்டக்கூடாதுமா. அப்படியா? சுப்ஹானல்லாஹ், தெரியாம சொல்லிட்டேம்மா.
ரேஷ்மி ஆஷி ரெண்டு பேரும் வாங்க, பக்கத்து வீட்டில் இஃப்தார் செய்யறதுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க, போயிட்டு வந்துடலாம். மாஷா அல்லாஹ், ஐ ஜாலி, அங்கே நிறைய இருக்கும் சாப்பிட. அம்மா, அவங்க எவ்வளோ பெரிய நல்லாமல் செய்கிறாங்க தெரியுமா? அப்படியா? ஆமாம்மா, நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, எவர் ஒருவர் நோன்பு திறக்க வைப்பாரோ அவருக்கு அந்த நோன்பாளுக்கு கிடைக்கும் கூலியை போன்றே வழங்கப்படும்னோ, அவரது கூலியில் எந்த ஒன்றும் குறைக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். ஆமாம்மா, நம்மளும் எல்லாரையும் கூப்பிட்டு இஃப்தார் பண்ணலாமா? அவங்க அத்தனை பேரை கூப்பிட்டு பண்றாங்கம்மா, நம்மளால அவ்வளோ முடியுமா? நம்ம சக்திக்கு எவ்வளோ முடியுமோ அத்தனை பேரை கூப்பிட்டு இஃப்தார் செய்யலாமா? அவரவர் சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டு நோன்பு திறக்க வச்சாலும் அது அவ்வளோ பெரிய நன்மைமா. அல்லாஹ் என்னத்தை தான் பார்க்குறாமா, எண்ணிக்கையே இல்லை.